ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாதம் மார்கழி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்று பார்க்கலாம் வாங்க. இந்த மார்கழி ஏழாம் தேதி கடகத்தில் இருக்கும் குரு பகவான் வக்ரமாகி பின்னோக்கி நகர்ந்து மிதுனத்துக்கு வருகிறார். வக்ரமாக தான் இருக்கார். மார்கழி நாலாம் தேதி அமாவாசை திதி வருகிறது. மார்கழி பத்தொம்போது பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் மூணாம் இடம் மீனத்தில் இருக்கிறார். உபஜயஸ்தானம். இது நாள் வரைக்கும் வக்ரகதியில் இருந்த சனி பகவான் இப்பொழுது நேர்கதியில் சஞ்சாரம் செய்கிறார். ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் வீட்டில் முதல் ஏழு நாள் மார்கழி ஏழாம் தேதி கடகத்தில் இருந்து மிதுனம் மிதுனத்துக்கு பின்னோக்கி செல்கிறார். வக்ரகதியில் செல்கிறார் குரு பகவான். பின்னோக்கி சென்றாலும் கூட, அதாவது வக்ரகதியில் சென்றாலும் கூட குரு பார்வை கோடி நன்மை. குரு பாருங்க, பத்தாம் இடம் பனிரெண்டாம் இடம் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்க போது அப்போது சிறப்பான ஒரு நிலை. மற்றபடி இந்த ராசிக்கு பத்துக்குடையவன் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கும் பத்துக்கும் உடையவர் முதல் ஏழு நாள் விருச்சிகத்தில் பதினோராம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் இருபத்தி மூணு நாள் தனுசுவில் குரு பார்வையில் இருக்கிறார்.
முதல் பத்து நாள் புதன் வந்து விருச்சிகத்தில் இருக்கார். அது கடைசி இருபது நாள் தனுசுக்கு வந்துடுறார். அப்போது குருவும் புதனும் பரிவர்த்தனை யோகம் பெறுவது என்பது மாபெரும் சிறப்பு. எட்டுக்குடைய சூரியன் பனிரெண்டாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுகிறார். நாலுக்கும் பதினொன்னுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பகவான் பனிரெண்டாம் இடமான தனுசுவுக்கு வந்து குரு பார்வை பெற்று குரு மங்கள யோகம் பெறுகிறார். இரண்டாம் இடத்தில் ராகு, தனித்த ராகு இது நாள் வரைக்கும் இருந்தார். இப்போ தனித்த ராகு தான், ஆனால் குரு பார்வையில் இருக்கார். அதுதாங்க பியூட்டி. குரு பார்க்க கோடி நன்மை. இரண்டில் இருக்கும் ராகு நிறைய மைனஸு, அவரால் கெடுபலன் இருந்தாலும் குரு பார்வையில் இருப்பதால் கெடுபலன் ஒன்றும் இல்லை. அதாவது நேராக அது பாசிட்டிவாக தான் கிடைக்கும், நடக்கும். எதுவும் நெகட்டிவுக்கு வாய்ப்பில்லை. நல்ல பலன்களே கிடைக்கப் போகிறது. இரண்டாம் வீட்டை குரு பார்க்கிறார். இரண்டில் ராகு பகவான் இருக்கிறார். குடும்பத்தில் நல்ல ஒரு பண வரவு, பொருள் வரவு, குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மையை கண்டிப்பாக இந்த ராகு பகவான் ஏற்படுத்தி தரும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இரண்டில் ராகு பிரம்மாண்ட நாயகன் என்று பெயர். குருவால் பார்க்கப்படாமல் இருந்தால் நிச்சயமாக நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இப்போ குரு பார்வை முதல் ஏழு நாள் குரு பார்வை இல்லை. அதுக்கப்புறம் அவர் மிதுனத்துக்கு சென்றதுக்கப்புறம் குரு பார்வை இருக்கிறது. குறை ஒன்றும் இல்லை. வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் ஒரு மகத்துவமான ஒரு அற்புதமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் உள்ளடக்கியது. திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த மகர ராசி. இந்த மகர ராசியினுடைய நிலை பார்க்கும் பொழுது மிக சிறப்பாக இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறது என்று சொன்னால் தொழிலில் ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சி, உத்தியோகத்தில் ஒரு நல்ல நிகழ்வுகள், நல்லது நடக்கக்கூடிய அமைப்புகள். ஏன்னா ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கும்பொழுது வருமானம் சிறப்பாக இருந்தால் இப்போ தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும்.
அப்போ இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் கேட்குற இடத்துல கடன் கிடைச்சி கடனை வந்து தொழிலில் போடுங்க, தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்க, தொழிலை விரிவாக்கம் செய்து கொள்ளுங்கள். அல்லது இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். சூப்பர். ஸோ உங்களை பொறுத்தவரையிலையும் தொழிலில் நல்ல ஒரு இன்வால்மெண்ட்டோடு இருந்து அதிகப்படியான ஒரு முயற்சி முயற்சியில் ஈடுபட்டு நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள். தொழிலில் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இன்க்ரிமெண்ட்டு, டிரான்ஸ்ஃபர் போன்ற சலுகைகள், லோன் ஃபெசிலிட்டிஸ். ஒரு சிலருக்கு ஒரு பொறுப்பில் இருப்பீங்க, ஒரு பதவியில் இன்னொரு பொறுப்பையும் கையில் கொடுத்து அதையும் சேர்த்து பாருங்கள் அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நிர்வாகத்தில் நல்ல பெயர், புகழ், அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு காலம். பத்தாம் இடம் வலுத்தால் ரெண்டாம் இடம் கண்டிப்பாக பணம் வரவு வரத்தான் வரும். ரெண்டாம் இடத்தையும் குரு பார்க்குறார். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே கலகட்டும். ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் இது நாள் வரைக்கும் நடத்தல நடத்தலாமா என்று உட்கார்ந்து குடும்ப உறுப்பினர்கள் சகிதமாக முடிவு சுப முடிவை எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மூணாம் இடத்தில் சனி இருக்கிறது. இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒன்றா கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி எடுக்கின்ற முயற்சிகள் சக்சஸ் ஆகும். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக இந்த சனி பகவான் உங்களுக்கு பெரிய ஒரு புரட்சி, ஒரு நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானத்தில் அவர் அமர்ந்திருக்கிறார். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அந்த சனி பகவான் மூணாம் பார்வையாக அஞ்சாம் வீட்டை பார்க்கிறார். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அல்லது பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும். இல்லை அப்படின்னா பிள்ளைகள் படிக்கிற இடத்துல மற்ற சக மாணவர்களாலும் இன்ஸ்டியூஷன் மூலமாகவும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு போய் பாருங்கள், எந்த குறையும் இருக்காது. தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற ஆன்லைன் பிஸ்னஸ் போன்றவற்றில் ஈடுபாடு காட்டும் அன்பர்கள் இந்த மார்கழி மாதம் வேண்டாங்க. ஏன்னா உங்கள் கை காசு நீங்கள் இழக்க வேண்டியிருக்கும். அதனால் அதில் இன்வால்மெண்ட்டு, அதில் ஆசைகள் வேண்டாம். மற்றபடி ஆறில் குரு ஊரில் பகை என்று சொன்னாலும் கூட எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லணும். இந்த கேது பகவான் பாருங்க எட்டாம் இடத்துல இருக்கார். அறிமுகம் இல்லாத இடம், நபர்களிடம் விழிப்புணர்ச்சியாக இருங்கள். நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ இல்லை சக ஊழியர்கள்னா, அதாவது கூட வேலை பார்க்கக்கூடிய ஆஃபீஸ் கொலீக், இவங்களுக்கு நல்லது செய்கிறேன்னு போய் ஏதாவது ஒரு பிரச்சனையில் நீங்கள் மாட்டிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இல்லை அப்படின்னா இந்த போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு கூட அதிகபட்சமாக செல்ல வேண்டிய சூழல். உங்கள் காசு பணம் இழப்புங்கிறது ஒரு பங்கு இருந்தாலும் கால விரயம், அசிங்கம், அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிலை. நீங்கள் ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு ஆயிரத்தி தடவை சொல்லுங்கள். பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ஓரளவுக்கு கேது பகவானால் நடக்கக்கூடிய தீமைகள் தலைக்கு வர்றது தலப்பாயோட போகும். இப்போ ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். வெளியூர் வெளிநாட்டு பயணம் செல்வதாக இருந்தால் கொஞ்சம் எச்சரிக்கையோடு உங்களுடைய தாஸ்தாவாஜிகளை எடுத்து செல்லுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. தொழிலில் வளர்ச்சி, புதுசாக அதாவது வேலைக்காக முயற்சி பண்ணுறோம், அரசு உத்தியோகம், தனியார் துறையில், பத்திரிகை துறை, மீடியா துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நாடகத்துறை, இதில் முயற்சி பண்ணக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு, அதாவது பெண்கள், ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இரு இருபாலருக்கும் சிறப்பு. அவங்க எதில் எதிர்பார்த்து காத்து வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். சாதிக்கும் ஒரு நேரம் வந்தாச்சு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா தொழிலில் வளர்ச்சி ஏற்பட போகிறது, பிரம்மாண்ட ஒரு வளர்ச்சி. உத்தியோகத்தில் உத்தியோகம் பார்க்குறவங்க, அதாவது இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் நான் வேலை இல்லாமல் சும்மா இருக்கேன்னு யாரும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பிஸி ஷெட்யூல். ஒன்று கடகண்ணி ஆரம்பிக்கலாம், அல்லது வேலைக்கு போகலாம், இல்லை ஏற்கனவே வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்களும் பிஸியாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. மற்றபடி உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் சூரியன், செவ்வாய், அதாவது முக்கூட்டு கிரகங்கள் ப்ளஸ் செவ்வாய் இருக்குது. இப்போ செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன் இருக்கிறார். அப்போது தந்தையால் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக விளங்கும். அது வந்து சுப செலவாகத்தான் அமையும். தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் செலவினங்கள், வா வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. அவங்க உங்கள் வாழ்க்கை துணையோ அல்லது மனைவியோ வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி அசையா சொத்து, செவ்வாய் அப்படின்னும் பொழுது அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் இருக்கும். மற்றபடி இளைய ச சகோதரர் அல்லது மூத்த சகோதரர் இவங்களுடைய இவங்களால் சில செலவினங்கள் ஏற்படும். அது கூட சுப செலவு தான். மற்றபடி மகர ராசிக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சந்திராசிரம நாட்களாக இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. சூதனமாக நடந்துக்குங்க. சந்திராசிரமம் சொல்லிக்கிட்டாலே பாதி பிரச்சனை தலைக்கு வர்றது, தலைப்பாயிட போகும். மற்றபடி ஓம் அமிர்த ராகவே போற்றி, ஓம் அமிர்த கேதுவே போற்றி வழிபாடு பண்ணுங்க. தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. நன்றி. வாழ்க வளமுடன்.